ஆ ஓ ஓடி ஓடி பார்த்தவைகள்.
நிறைய பேர் போய் பார்க்க இப்படி இப்படி ஆடிக்கொண்டு நின்றது. என்ன அது மனிதட்ட வயிற்றுல உருவாயினு சொல்லிக்க விஞ்ஞான ரீதியாக அதை எப்படி சாத்தியம் என்று யோசிக்க வைக்குது.
ஆ ம்
ஆனா
இரண்டு குழந்தைகளோடு தாயும் தகப்பனும் தங்களுடைய உற்றாரோடு வாழ்ந்து வருகின்ற போது பெண் குழந்தை இல்லை என்ற ஒரு வேதனையின் காரணமாக குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் அங்கே வீட்டில் இருக்கின்ற போது பாம்பு பிறந்ததாம் என்று சொல்லி இறைவனுடைய செயல் என்று எண்ணி அந்த பாம்பையும் தன்னுடைய குழந்தைகளாக.
ம் அவர் சிவபக் சிவ.
ਆਉਂਦਾ ਜਾਂਦਾ ਤੱਕਦਾ ਰਵੀਂ ਹੋ।
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு ஆன்மீகம் சார்ந்த காணொளி பதிவாக இருக்க போகுது. நான் நிற்கிற இடம் வந்தங்கன்னு சொன்னா கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேசத்தின் வரலாற்று சிறப்புமிக்க புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயத்தில் நிற்கிறேன். இந்த ஆலயத்துக்கு ஒரு வரலாற்று சிறப்புகள் நிறையவே இருக்குது. இந்த ஆலயத்துல இந்த பொங்கல் நடைபெற தினத்தன்று இந்த நாகம் வந்து காட்சி கொடுக்கிறத நீங்கள் யூடியூப் காணொளிகளில் பார்த்திருப்பீர்கள். ஒரு பரவசமான ஒரு பக்திமயமான ஒரு ஆலய சூழல் வந்து இந்த ஆலயம். நான் இங்க நின்று ஆலயத்தை சுத்தி காட்ட போறதோட இது இந்த வரலாற்று தொன்மைகளையும் கேட்டு இங்க இருக்கிற வயதானவர்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு நான் வந்து காட்ட போறேன். ஒரு அருமையான காணொலியா இருக்க போது இந்த காணொளி. வாங்கோ காணொலிகளை போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இப்ப இந்த ஆலயத்தின் வரலாறுகள் தொடர்பா நான் ஒரு ஆளை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறேன். அவர் யாருன்னு சொன்னா இந்த பிரதேசத்தின் ஒரு மூத்த பிரஜை மயில் வாகனம் வேலாயுத பிள்ளைன்னு சொல்லி இந்த இடத்துல அவர் போஸ்ட் மாஸ்டராக பணியாற்றியவர். அவர்கிட்ட தான் இந்த ஆலயம் தொடர்பான தொன்மையான வரலாறுகள் அற்புதங்களை நான் கேட்டு உங்களுக்கு அறிவிக்க போறேன். அவருடைய நேர்காணலை இப்ப நீங்க பார்க்கலாம். நேர்களுக்கு வணக்கம். இப்ப அந்த ஐயாவோட கதைச்சு உங்களுக்கு அந்த மிச்ச விஷயங்களை நான் தெரியப்படுத்த போறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்களை பற்றியே ஒரு எங்களுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு சிறிய அறிமுகம் உண்டு ஐயா.
ஆ நான் புளியம்பொக்கனை உப அஞ்சல் அலுவலகத்தில் உப அஞ்சல் அதிபராக பணியாற்றி ஓய்வு நிலை உத்தியோகத்தராக இப்போ இருக்கின்றேன்.
ம்
எனக்கு இப்பொழுது அறுபத்தொன்பது வயது.
ம்
நான் இங்கே கிராமப்புற பாடசாலையில் கல்வி கற்று சாவச்சேரி இந்து கல்லூரியில் இறுதி கல்வியை கற்று தான் வேலைக்கு தெரிவு செய்யப்பட்டேன்.
ம் ம்
நாதம்பிரான் ஆலயத்தினுடைய வரலாற்று பாக்களை வருடா வருடம் பாடி பயன் சொல்லுவதில் நானும் ஒருவனாக இருப்பதால்
நீங்கள் பாடுறது
இந்த அறிமுகத்தை இவர்களுக்கு தெரியப்படுத்தி தொடர்ந்து வரலாற்றை தெரியப்படுத்துவதற்கு முனைகின்றேன்.
நன்றி ஐயா. நிச்சயமா இந்த புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயம் என்று சொல்லிக்க நாங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்திலிருந்து பெரிய பஸ்ஸுகளில் வாரது, வருடா வருடம் வாரது, அந்த நாகம் காட்சி கொடுக்கிறது, மற்ற இந்த இடத்துல இருக்கிற அந்த இயற்கையான பின்னணியில அந்த அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஆலயமா இருக்குது. எவ்வளவு காலம் பழமையான ஆலயம் ஐயா இது?
நான் அறிந்த வரை எனக்கு இப்பொழுது அறுபத்தொன்பது வயது ஆகின்ற நிலையில் அறிந்த வரை நானூறு வருடத்துக்கு முற்பட்ட காலத்தை பழமையாக கொண்ட ஒரு ஆலயமாக இருக்கின்றது.
ஆ நானூறு வருஷமா நாலஞ்சு சந்ததி பார்த்திருக்குமா இப்ப இந்த ஆலயம் ஐயா?
ஓ ஓ அப்படிதான் அப்படித்தான் நான் அறிஞ்ச வரை அப்படித்தான். அவங்க சில நேரம் அங்கே இது என்னை விட பழைய ஆட்கள் அங்கே சில இடங்களில் உரையாற்றும் போது நானூறு வருஷத்தை தொட்டு நிற்கின்ற ஆலயம் என்று சொல்லி பெருமிதமாக பேசுகின்றார்.
நிச்சயமா ஐயா.
ஆ
இப்ப நானூறு வருஷம் மண்டேக்க எத்தனையோ தலைமுறையை கண்ட ஒரு ஆலயம் தான். ஆனா இப்பதான் பெருசா கட்டினது.
ஆ சும் இப்போதான் அது முதல் ஓலை குடிசையில தான் இந்த நாதம்பிரான் இருந்தது.
ம் ஐயா, இப்ப வரலாறுன்ற ஒரு பக்கத்துக்குள்ள போகக்கு முன்னம் ஒரு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவார்கள்.
ஆ
இந்த ஆலயத்துல அப்படி ஒரு வைப்ரேஷனான ஆலயம் பார்க்கவே எனக்கு அது உணரப்படுது. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா நீங்கள் அங்க பஜன் சொல்றேன்னு சொல்றீங்க, அந்த பாடல்களை பாடுறது, உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் அல்லது நேரடியான அருட்காட்சிகள் நடந்திருக்கலாம். அதை பற்றி ஒரு சின்ன இது உண்டு இப்ப முதலே.
நாதம்பிரானுடைய அருள் காட்சிகளை இப்போ நேரில் நான் கண்டதென்று அதை பொய்யாக சொல்லுவ சொல்ல முடியாது.
ம்
பலர் தாங்கள் அந்த பாம்பை கண்டதாகவும் நாதம்பிரானுடைய திருவருளை பெற்றதாகவும் பலர் கூற நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்
எங்களுடைய நம்பிக்கைக்கும் நாங்கள் எம்பெருமானை வேண்டிக் கொள்ளுகின்ற அந்த அற்புதமான தரிசனங்களின் பொருட்டு நாங்கள் நல்ல பலன்களை பெற்று வருகின்றோம்.
நிச்சயமா. இந்த ஆலயத்துல ஆரம்ப காலத்துல குடிசையாக இருந்தேன்னு சொன்னீங்கள். சிலர் சொல்லுவார்கள் அந்த மூர்த்திகரம் என்றது அந்த எளிமையாக இருக்க தான் மூர்த்திகரம் என்று சொல்லுவார்கள். அந்த காலத்துல அப்படி இருக்க நடந்த அற்புதங்கள் நீங்கள் வேறு யாக்கள் மூலமாக செவி வழி கேட்டிருப்பீங்கள். அந்த காலத்துல நடந்த அற்புதங்கள், அந்த காலத்துல எப்படி வழிபாட்டு முறைகள், அந்த மாட்டு வண்டியில மடப்பண்ணம் கொண்டு வாரது, அந்த வரலாறுகளை சொல்லுங்க அந்த காலத்துல.
நாதம்பிரான் என்றிருந்த இந்த பாம்பு உற்பத்தி ஆயினது ஒரு மானிடத்தாயின் வயிற்றில்.
ம் அப்படியா?
நீதிநாயக முதலியார் என்று என்கின்ற ஒரு பெரிய செல்வந்தருக்கும் கமலம் என்கின்ற ஒரு பெண்ணுக்கும் பிறந்ததுதான் இந்த தம்பிரான் என்ற இந்த பாம்பு.
ம் ம்
இவர்கள் இந்த கிராமத்திலேயே மிக வசதியான ஓ புளியம்பொக்கனை இதோடு சேர்ந்து கொழுந்து புலவு என்று சொல்லுகின்ற கிராமம் ரெண்டும் சேர்ந்திருந்த போது மிகவும் வசதியாக இருந்தவர்கள், நல்ல செல்வ சிறப்போடு இருந்தவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிவனை வழிபட்டு விரதங்கள் இருந்து அன்னதானங்கள் கொடுத்து இன்னும் தான தர்ம காரியங்களை அத்தனையும் செய்து அறவழி நின்ற போது அவர்களுக்கு சிவபெருமானுடைய திருவருளாலே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
இங்க இங்க தேக்கலா? ம் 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 சரி.
மூத்தது ஆண் குழந்தை.
ஓ.
நீதிநாயக முதலியார் அந்த ஆண் குழந்தைக்கு மாப்பான முதலியார் என்று பெயரையும் வைத்து அந்த குழந்தையை வர வளர்த்து வருகின்ற போது பிறகும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, வவனிய முதலி என்று சொல்லி அந்த குழந்தைக்கு பெயர் வைத்து மூன்று இரண்டு குழந்தைகளோடு தாயும் தகப்பனும் தங்களுடைய உற்றாரோடு வாழ்ந்து வருகின்ற போது பெண் குழந்தை இல்லை என்ற ஒரு வேதனையின் காரணமாக திரும்பவும் அவர்கள் அறவழி நின்று தர்ம காரியங்களை செய்து இறைவனை வழிபட்டிருக்கின்ற வேளை கமலம் அம்மையார் கருவுற்று இந்த தம்பிரான் என்ற சர்ப்ப குழந்தையையும் ஒரு பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தார்.
ம் ம்
அந்த பெண் குழந்தைக்கு வள்ளிநாச்சன் என்ற பெயரையும் வைத்து இந்த சர்ப்ப குழந்தைக்கு தம்பிரான் என்ற பெயரையும் வைத்து வளர்த்து வருகின்றார்கள்.
ம்
அந்த பெண் குழந்தையோடைய இந்த ப சர்ப்பமும் தாயினுடைய பாலை அருந்தி வளர்ந்ததாகத்தான் வரலாற்று புத்தகம் சொல்லுகின்றது.
பால் குடிச்சு. ம்
அந்த அந்த ரீதியிலே தான் இந்த தம்பிரான் என்ற சர்ப்பம் அது இந்த வாழ்வு காலங்கள் முறி முடிவடைந்து அது தெய்வீகமாக சென்ற பின்பேதான் இங்கே தம்பிரான் என்று சொல்லி இந்த ஆலயத்திலே
வழிபட்டு.
வச்சு வழிபட வேண்டியது.
ஆஹா, அப்படியான ஒரு அற்புதமான ஆலயமா இருக்குது. ஒரு மனிதற்ற வயிற்றுல உருவாயினு சொல்லிக்க விஞ்ஞான ரீதியாக அதை எப்படி சாத்தியம் என்று யோசிக்க வைக்குது.
ம்
ஆனா அவற்றை அற்புதங்களை பார்க்க அது நீங்கள் எப்படி அதை உணர்றீங்கள்? அது அது என்ன என்ன விளக்கம் சொல்லுங்க.
நாங்கள் பழங்கதையே பொய்யென்று சொல்ல சொல்ல முடியாது.
அது முடியாது
அது இந்த வரலாறுகளை பார்க்கலையும் அது உண்மை என்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது இந்த நடந்து வந்த தடங்களையும் பார்க்கல.
நிச்சயமா.
குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் அங்கே வீட்டில் இருக்கின்ற போது பாம்பு பிறந்ததாம் என்று சொல்லி எல்லோரும் வந்து பார்த்து இது அலைவேலுக்கு இடைஞ்சல் வரப்போகுது, இது இடைஞ்சல் வரப்போகுது என்று ஒரு பகுதியினரும், இதால நீதிநாயக முதலியார் இன்னும் சிறப்பு பெறுவார் என்று சொல்லி இன்னொரு பகுதியினரும், இந்த பாம்பை வளர்க்காதீர்கள், அதை தட்டி வழியில விடுங்கள் என்று சொல்லியும் அப்படி பலர் பலர் அபிப்பிராயங்களை சொல்லி இருந்த போதும் நீதிநாயக முதலியார் இது இறைவனுடைய செயல் என்று எண்ணி அந்த பாம்பையும் தன்னுடைய குழந்தைகளாக சிவபக்தர் குழந்தையாகவே எண்ணி வளர்த்து வந்தார்.
ம் அவர் சிவபக் சிவபக்தன் என்ன நாகமண்டலே
ஆ
இந்த வருடாந்த பொங்கல்கள்ல நான் நேரே அந்த தரிசனத்தை கண்டிருக்கிறேன். ஒரு நாலு ஐந்து வருடத்துக்கு முன்னே நான் இங்க வந்தேன்.
ஆ
நான் படிகளோட வரையக்க ஐயா அந்த அரச மரத்துல ஆக உச்சி கொப்புல பொங்கல் அண்டு காட்சி கொடுத்தது.
ஆ
நிறைய பேர் போய் பார்க்க இப்படி இப்படி ஆடிக்கொண்டு நின்றது.
ஆ ஓ ஓடி ஓடி பார்த்தவைகளோ.
என்ன அது அது எப்படி அன்றைக்கு எப்படி சாத்தியம்?
ஆ
நார்மலா அந்த ஆக்களை கண்டா பாம்பு நிக்காது. ஆனா அந்த நேரம் காட்சி கொடுக்குறாரு.
ஆ
அது ஒரு வரலாற்று ஒரு அதிர்வு தானே, ஒரு நல்ல அதிர்வு தானே அது. அது நீங்க எப்படி உணர்றீங்க? இந்த கிராம மக்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
இப்பவும் இங்க இந்த வய ஓ இப்பவும் வயல் நிலங்களில் விவசாயம் செய்கிறவர்கள் தான் இங்கே உள்ளவர்கள்.
இப்ப மாறுதா?
வயலுக்குள்ள இறங்குகின்ற போது தம்பிரானே என்ற வார்த்தையை சொல்லித்தான் வயலுக்கு இறங்குகிறார்கள். ஏனென்றால் அந்த விஷ ஜந்துகளாலே அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலும் ஏற்பக்கூடா ஏற்படக்கூடாது என்பதற்காக. இந்த பாம்பு வளர்ந்து வருகின்ற போது இந்த புள்ளிகள் இல்லாததுக்கும் கல்யாணம் செய்து
ம்
அவைகளை தனி குடித்தனம் நடத்த அனுமதித்தார் தகப்பன் நீதிநாய முதலியார்.
ம்
அதே மாதிரி இந்த சர்ப்பமும் திருமணம் செய்த என்ற ஒரு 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 வாக்கியத்தின்படி அயலில் உள்ள பாம்புகள் எல்லாம் கூடி வந்து இங்கே நீதிநாயக முதலியாற்றிய இல்லத்திலேயே தொட்டில், சட்டி, பானை எல்லா இடங்களிலும் உறங்குமாம் அந்த மற்ற பாம்புகளும்.
ம் கதையும் இருக்கு. ஆ ஐயோ
இந்த பாம்பை போலவே அந்த பாம்புகளும் எந்த விதமான இடைஞ்சலும் அவர்களுக்கு கொடுக்காமல் வளர்ந்து வருகின்ற போது ஒரு நாள் அதிகாலையிலே கமலம் அம்மையார் முத்தம் கூட்டி கொண்டிருந்தவ விளக்குமாறினாலே கூட்டி கொண்டிருக்கின்ற போது இதுகள் அவ கூட்டி குவித்த அந்த குப்பைகளையும் கிண்டி உதறி இந்த தம்பிரான் என்ற அந்த குழந்தை அவளுடைய காலினாலே ஏறி தலையிலே இருந்து புறகும் இறங்கி விளக்குமாத்தையும் கூட்ட விடாமல் தடுத்து காலிலே இறங்கி அப்படி உறிஞ்சி ஊர்ந்து இதன்று போது நீ அவளுக்கு ஒரு கொஞ்சம் கோபம், புள்ளி என்றாலும் கோபம் இருந்தான், கோபம் அந்த இடத்த துளைஞ்சு போன்றுட்டு அப்படியே தட்டினவான்.
ம் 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 கோம் ம்
அந்த அந்த கணம் அது அவ தீன்றக்காண்டி படத்தை விரித்து கோபப்பட்டும் இந்த பத்து மாதம் என்னை சு சுமந்து பெற்றவ என்ற ஒரு கருத்துக்காண்டி காரணத்துக்காண்டி அந்த இடத்துலேருந்து விலத்தி அவை ஒருதருக்கும் தெரியாமலே
ம் அம்மாண்டு அம்மாண்டு விட்டுட்டு போட்டு போச்சோன்னு.
விட்டுட்டு வெளியேறிவிட்டதால் அதோட எல்லா பாம்புகளுமே போய்விட்டது.
பாம்பை வழிபடுறதுன்றது இந்த தமிழாக்கள் ஒரு சரியான அதீத நம்பிக்கையா இருக்குது. இந்த குழந்தைகள் கிடைக்காதவர்களுக்கு வல்லிரர் கோயில்ல போய், இந்த நயினாதீவுல போய் இந்த ராகு கேது பிரச்சனைகளுக்கு அப்படி எங்களோட ஒரு பின்னி பிணைஞ்ச விஷயம்தான் இது.
ஆ ஆ ஆ
இதை வந்து சில பேர் ஒரு நக்கலா பார்த்தாலும் இதுல எங்களுக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி ஒன்று இருக்கு நிச்சயமா.
ஆ அதை உண்மையண்டு இப்போ எங்கட நாதம்பிரான் ஆலயத்தில் பல நூறு, நான் நினைக்கிறேன் ஆயிரம் என்று சொல்ல முடியுமோ தெரியாது, பல நூறு தம்பதிகள் வந்து அந்த வரத்தை பெற்றிருக்கிறார்கள். இங்க நான் அறிஞ்ச வரையில்.
பொங்குறவே என்ன பிள்ளை வேறம் என்ன?
ஓ இந்த இந்த பாம்பு கோவிச்சு கொண்டு நான் சொன்னேனே போனதுன்னு சொல்லி அதை இது இதுக்குள்ளால போய் வன்னிநாடு வவுனியாவில் போய் புதூர் என்ற பகுதியில் போய் நிலை கொண்டு விட்டது.
ம். இங்க இருந்து போனதான் அதா புதூர்நாதம்பிரான்.
இங்கே இருந்து போனாதான் அந்த புதூர் என்ற நாதம். ஆ அப்போ இவர் புள்ளிய காணையிலே என்ற சோகத்தில் அப்படியே சற்று படுத்திருந்தவர், உறங்கி விட்டார் நீதிநாயக முதலியார்.
ம் ம்.
உறக்கத்திலே அவன் சிவபெருமான் அந்தணர் வடிவத்திலே வந்து காட்சி கொடுக்கிறார். நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, இன்ன வழியாலே போ, நீ தேடுகின்ற உனது குழந்தை அந்த இடத்திலே இருக்கும், அதை அழைத்து வர முடியாத நிலையிலும் நீ ஒரு சர்ப்பத்தை அழைத்து வந்து இந்த இடத்திலே வைத்து வழிபாடு செய் என்று சொல்லியிருக்கு.
சில பேர் நினைப்பினம் இதெல்லாம் நடக்கிற கதையான்னு சொல்லி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு எங்கட வாழ்க்கை எவ்வளவோ மாறி இருக்கு. சிம்பிளா சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இருந்த மனுஷர் வேற, இப்ப எல்லாமே தலைகளா மாறி இருக்கேக்க. நானூறு வருடங்களுக்கு முன்னமே, நூறு வருஷத்துக்கு முன்னமே இது நடந்திருக்க முடியாண்டு ஏன் நாங்க எங்களை கேட்க கூடாது? உண்மையா இதை விட அற்புதங்கள் நடந்திருக்கலாம்.
நடந்திருக்கு.
அப்பத்தியான் கால மனிதர்கள் அவையின் கன்சன்ட்ரேஷன் பவர், அவையின் அந்த சிந்தனா சக்திகள், அதுகளுக்கு வந்து இறை பக்திகள் கூடின வாழ்க்கை முறை வந்து இருந்திருக்கலாம்ன்றதை விஞ்ஞானபூர்வமா நிரூபிக்கலும்.
ஆ இது
ஏனண்டா இப்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் எவ்வளவு மாறிட்டோம் கண்டிருக்கிறோம்.
மாற்றத்தை கண்டிருக்கிறோம்.
அப்ப அந்த காலத்துல அப்படி ஒரு வாழ்க்கை நடந்திருக்கலாம். உங்களுக்கு இந்த நாகதம்பிரான் கோவிலுக்கு நிக்க நீங்கள் அந்த வழிபாடுகள் சரி, நிர்வாக ரீதியான விடயங்களை இருக்கேக்க நீங்கள் உணர்ற விடயம் என்ன?
உண்மையிலேயே இந்த நாதம்பிரானுடைய வரலாறை குடாரப்பூர் கணபதி பிள்ளை, வடமராட்சி குடாரப்பூர் கணபதி பிள்ளை என்பவர் தான் இந்த வரலாற்றை அதற்கு முந்தின பூசகர்களுடைய வாய் மூலமான செய்திகளையும் கேட்டு தான் விசாரித்து அறிந்த செய்திகளையும் கேட்டு புத்தகமாக வரலாறாக எழுதினவர்.
உடாரப்பட்டு வடமராட்சிகளாப்பா? ம் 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 ம்
அந்த வரலாற்று புத்தகம் பாட்டாக எழுதினவர். அந்த பாட்டுக்கு பிறகு பொருள் எழுதியிருந்தார் அவருடைய மகன் குமாரசாமி புலவர், குடையாட்டு குமாரசாமி புலவர்.
ம் ம்
அதன் பின்பு அதை இன்னும் பாமர மக்களும் வாசித்து அறிய வேண்டும் என்ற பெருநோக்கோடு நாதம்பிரான் ஆலயத்தினுடைய பழைய பூசகர்கள் ஒருவரான வீரவதி பிள்ளை ராமநாதன் அவர்களின் வேண்டுதலின் பேரில் நான் அந்த புத்தகத்தை வசன நடையில் எழுதினேன் எழுதினேன் நான் ஆரம்பத்திலேயே அந்த வசன நடையில் எழுதி துவங்கும் போதே நான் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மயிர்கள் சிலிர்க்கடித்து கண்ணீர் இப்பவும் எனக்கு அதை சொல்ல நான் தழும்புறது, கண்கலங்குகின்றது.
ம் ம் நீங்கள் எழுதினீங்க. ம் ம் ம்
அப்படியான ஒரு பக்தி பூர்வமான அந்த வரலாற்றை நான் ஒரு சிறியவன் எழுத முடியுமோ என்று எண்ணி அவரையே வணங்கி அந்த புத்தகத்தை எழுதி முடித்திருக்கிறேன். அவர்கள் அது பிறகு நாதம்பிரானுடைய வரலாற்று பொங் அந்த வேள்வியில் அன்று பலருக்கு அதை வழங்கியும் இருக்கின்றார்கள்.
கொடுத்த எனக்கு நீங்கள் முதல் சொல்லிக்க மயிர்கூச்சரிஞ்சு சீரியஸா அந்த எனக்கு இந்த இதுகளில் ஈடுபாடு கூட. நான் இங்க வந்ததும் ஏதோ ஒரு அழைப்பில் தான், ஏதோ ஒரு உண்மையா நான் இதை யோசிச்சு வரையில, நான் இங்க எடுக்கணும்னு யோசிச்சு வரையில. எனக்கு அவடத்தை வேற அந்த மைண்ட் தோணுனது இதை எடுக்கணும்னு. ஏன்னா நான் முந்தி வாரேன்னா எனக்கு இதுகளில் சரியான நம்பிக்கை கூட.
ஆ
நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கும் அஞ்சு வருஷமா பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு சொன்னோன்னா அப்படி நாதம்பிராண்ட வழிபாடு வல்லிர கோவில் அதுகளுக்கு பிறகுதான் அது எந்த விதமான மருத்துவ இதுகள் தேவைகள் ஒன்றும் இல்லாம அது நடந்தது. அது அதுக்கு பிறகு எனக்கு அந்த அதில் நம்பிக்கை கூட.
தெய்வ வழிபாடு இருக்கு தம்பியா.
இதை இதை நாங்கள் விஞ்ஞானத்தோட கொண்டே குழப்ப தேவையில்லை. இது அதையும் கடந்த ஒரு விஷயம், எல்லாத்தையும் கடந்த ஒரு விஷயம்தான்.
ஆ அதான் அதையும் கடந்த சக்தி உண்டு.
கடந்த சக்தி ஒன்று ஒரு அழைப்பு இல்லாமல் இதண்டு இல்லாது அந்த
பிறகு இந்த அவர் நீதிநாய முதலியார் அந்த சிவபெருமாண்டி அந்த கனவிலே தோன்றின அந்த வா வாக்கியத்தை ஏற்று பரிவாரங்களோடு சென்று நான் புதூர் நாதம்பிரான்ல பாலம் பொந்தில் இருந்த த ஓ தம்பிரான த தம்பிரான் என்ற சர்ப்ப குழந்தை அங்கே அது அது வந்து அந்த ஜென்ம காலம் முடிந்து அது இல்லாமல் போயிட்டுது.
கோவிச்சு கொண்டு போனேன்னு சொல்லி பிள்ளை இருந்தது, அங்க போயிருந்த.
பிறகு அங்கேருந்து சர்ப்ப குழந்தையை கொண்டு வந்து இந்த அரச மரத்தில் வச்சு வழிபாடு ஏற்றி வருகிறோம். அதுதான் இன்று வரை வழிபாட்டு தெய்வமாக இருக்கின்றது.
சரி சரி. மீசாலையில அங்க இருந்ததுதானே அந்த மடப்பண்டம் கொண்டு கொண்டு வர அந்த வரலாறுகளை சொல்லுங்க ஐயா.
பண்டம் பண்டம் மாறுது. அது தென்மராட்சி, அது இந்த இந்த நாதம்பிரானுடைய வம்சாவளிக்கும் தென்மராட்சி உள்ள
அது எங்க, அதே ஏன் அங்க இருந்து வாரது? இந்த நீதி நாயக முதலியாற்ற பரம்பரை யாரோ அங்க இருக்கணும் என்ன?
நாய முதலியாருக்கும் அங்கே உள்ளவர்களுக்கும் அந்த அதுகளுக்குள்ள தொடர்புகள் இருக்கின்றது. அந்த வகையிலே அப்ப நாதம்பிரானுடைய நாதம்பிரான் இந்த தம்பிரான் பிறந்தது அதை அதை கட்டாயம் குறிப்பிடணும். பங்குனி மாதத்திலே வருகின்ற பௌர்ணமி நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் கூடிய அந்த விசேஷமான தினத்தில தான் இந்த அதுதான் பங்குனி உத்தர பொங்கல் என்று சொல்றோம்.
பங்குனி உத்தரம் என்ன
அன்றுதான் இந்த தம்பிரான் சர்ப்ப குழந்தை கமலாம்மையாருக்கு பிள்ளையாக பிறந்தது.
பிறந்த. சரி சரி. இப்ப ஆதரிக்கிற பூசாரியார் அல்லது அர்ச்சகர்கள் பரம்பரை என்று சொன்னா இப்ப அந்த குஞ்சனையா கிளியையான்னு சொல்லி இருந்தாரு, அவையெல்லாம் இந்த பரம்பரை சார்ந்து வந்தாக்களோ?
ஆ ஆ அதே அவ தர்மகர்த்தா சபை என்று சொல்லி இப்பவும் பரிபாலன சபையும் இருக்குது.
ஆஹ் ஓ,
அந்த பரிபாலன சபைக்குள்ள வழிநடத்தல்காரராக இருக்கின்றவை தர்மகர்த்தா சபையினர். தலைவர் கட்டாயம் தர்மகர்த்தா சபையிலிருந்து தான் வரணும்.
அவைதான் இந்த தொடர்ச்சி என்று சொல்றீங்களே இந்த பரம்பரை.
ஆ இப்பவும் ஆ இந்த தம்பிரானுடைய அந்த பங்குனி உத்தர பொங்கல் அண்டு எல்லா அடியவர்களுடைய பங்கு பெற்றலும் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இங்கே இருந்து சம்பிரதாயபூர்வமாக எட்டு நாளைக்கு முந்தி விளக்கு வச்சு வழிபாடு செய்து பிரம்பு கொண்டு போகின்ற வைபவம் நடைபெறும். அப்போதுதான் அந்த அடியவர்கள் எல்லாம் தங்கள் தங்களுடைய நேர்த்தி பொருட்களை எல்லாம் கொடுத்து திரும்ப ஏழாவது நாள் இங்கே வண்டில் மாடுகளிலே வருகை தந்துதான் அடுத்த நாள் பொங்கல் நடைபெறும் நடைபெறுகின்றது நடைபெறும்.
பொங்கல் நடக்கும், பெருசா நடக்கும். பார்ப்போம், அழைப்பு இருந்தால் இந்த முறை வருவோம். இந்த அருமையான வரலாறுகளை கேட்கவே மகிழ்ச்சி. இந்த இடத்துக்கு வந்து போங்க. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், உள்ளூர்ல இருக்கிறார்கள். எங்களோட புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயம் பெரிய கிராண்ட் அண்டு அப்படி இல்லை, இங்கே வந்தால் தெரியும் அந்த பெரிய வைப்ரேஷனை. இப்போ பெரிய ரெண்டு ராஜகோபுரங்கள் எழும்பி ஒரு பெரிய கம்பீரமான தோட்டத்தோட முன்னுக்கு மகாமண்டபம் கட்டி கொண்டு இருக்கணும். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் ஒரு தடவை வந்து போங்க, இந்த பரவசத்தை நீங்கள் உணரலாம். வந்தால் இந்த பிள்ளைபாக்கியம் இல்லாதவர்கள் அல்லது உங்களோட வாழ்க்கையில தீராத நோய்கள் உள்ளவர்கள் இந்த ஆலயத்துக்கு மிதிச்சிட்டு போனாலே ஒரு அற்புதங்கள் கிடைக்கும். அந்த காலத்தில் ஒரு தொன்மையான வரலாற்றுகளை உடைய இந்த ஆலயத்தின் வரலாறுகளை சிறப்பாக எங்களோட அழைப்பை ஏற்று உடனடியாகவே எங்களுக்கான இந்த நேர்காணலை வழங்கிய வேலாயுத பிள்ளை ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறிக்கொண்டு
ஒரு செய்தியையும் சொல்லுறேன்.
சொல்லுங்க.
ஒவ்வொரு நாளும் நாகதம்பிரானுக்கு அந்த அரச மரத்தில் பூசாரியார் பால்வளம் வைக்கின்றவர்.
வந்து குடிக்கும்.
ஓ பால்வளம் வச்சுத்தான் பூ மற்ற தெய்வங்களுக்கு பூசை நடக்கின்றது.
ம்
நாகதம்பிரான் இந்த பிள்ளைய வரத்தை கொடுத்தபடியால் சிவபெருமானையும் அங்கே மூலஸ்தானத்திலே, அதுதான் ரெண்டு மூலஸ்தானம்.
ரெண்டு மூணு சாமி இருக்கு. அங்கே ஒரு சின்ன இருக்கு, இங்கே ஒன்று இருக்குதோ.
ஓ நாகதம்பிரான் அரச மரத்துக்குள்ளே அது அவருக்குரிய மூலஸ்தானம், அங்காலே சிவனுக்குரிய மூலாலயம்.
இது சிவனா மற்ற மூலமூர்த்தி. சரி சரி.
சிவனை வழிபட்டுத்தான் குழந்தைகளை பெற்றெடுத்தபடியால் சிவனுக்கும் வைக்கணும் என்ற பெரு விருப்பத்தோடு அங்கே சிவன் ஆலயமும் வைக்கணும். அதுதான் இரண்டு ராசகோபுரங்கள் ஒரே வளத்தில் இருக்குது.
ம் ம்
நாகதம்பிரானுக்கும் இருக்குது. நாகதம்பிரானுக்கு பஞ்சதளம், இது சப்ததளம்.
சப்ததளம் ஏழு.
ம் அதே அதே மாதிரி இந்த பண்டம் எடுத்து போய் மீசாலைக்கு போய் திரும்பி வருகின்ற போது ஒல்லாந்தரருடைய ஆட்சி காலத்தில் அவங்கள் மதம் வேறு தானே, அந்த ரீதியிலே இவர்கள் பண்டம் கொண்டு வந்து மடுக்கரை கண்டாவளை ம மடுக்கரை என்ற இடத்திலே வைத்து அன்னதானங்கள் கொடுத்து எம்பெருமானுக்கு பூஜை செய்து செய்கிறக்குரிய ஆயத்தங்களை செய்கின்ற போது குதிரையிலே நாட்டை பார்க்க சுற்றி வந்த அந்த ஒல்லாந்த அதிகாரிகள் அங்கே இது என்ன எங்களுடைய ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு வித்தியாசமான பூசைகள் அன்னதானங்கள் நடக்குது, இது இருக்கா என்னென்று விசாரிக்கணும் என்று அந்த ஒல்லாந்த அதிகாரி இறங்கி அங்கே முதன்மையாக காணப்பட்ட பூசாரியாரை அழைத்து, நீங்கள் என்னென்று இதை செய்கிறீர்கள், எங்களுடைய ஆட்சி காலத்தில் இப்படி செய்யக்கூடாது, உங்களுடைய சைவ ஆலயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இடித்து வருகின்றோம், நீங்கள் எங்களுடைய மதத்திலே சேர்ந்து எங்களுடைய இருந்தால் தான் இந்த நாட்டிலே நீங்கள் வாழலாம் என்று சொல்ல அவர் பூசகர் மிகுந்த வேதனையோடு கண்கலங்கி நிற்கின்ற போது உங்களுடைய தெய்வம் என்ன தெய்வம் என்று கேட்டிருக்கிறார் அந்த ஒல்லாந்த அதிகாரி.
ரைட். ஓ ம் வச்சிருந்தது செவியல்
அவர் பாம்பு தெய்வம் என்று பூசகர் சொல்ல இன்னும் கோவப்பட்ட அந்த ஒல்லாந்த அதிகாரி, பாம்பு தெய்வம் என்றால் இப்பவே பாம்பு தெய்வத்தை என் முன்னே காட்டினாத்தான் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகரலாம், எல்லாட்டையும் உங்களை பெண்கள் ஆண்கண்டு பார்க்க மாட்டேன்னு எல்லாரையும் சுட்டு தள்ளுவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
வேற பண்ணி காட்டு. ம்
அப்பொழுது இவர் மிகுந்த வேதனைப்பட்டு அயல் அருகிலே இருந்த ஒரு நீர்த்தடாகத்திலே தோய்ந்து இறைவனை வழிபட்டு தோத்திரங்கள் பாடி தனக்கு தன்னோடு நின்ற தொண்டர்களை எல்லாம் உரிய வேலைகளை எல்லாம் செய்ய சொல்லி ஒரு வெள்ளை துணியை எடுத்து எல்லோர் கண் முன்னாகவும் வளர்ந்து என்று சொல்லப்படுகின்ற புதிய பானை ஒன்றுக்கு வைத்து வழிபாடு செய்து அவர் தீபாராதனைகள் செய்து கொண்டிருக்கின்ற வேளை ஐந்து தலையோடு நாகபாம்பு அதுக்குள்ளாலே வெளிப்பட்டு காட்சி கொடுத்தது. அதை அவதானித்த அந்த ஒல்லாந்து அதிகாரி தானும் நின்ற தொண்டர்களைப் போல கையெடுத்து கும்பிட்டு தன்னுடைய கையாலே அந்த பாம்பினுடைய படத்தை வர்ணித்த போது பாம்பு மறைந்து போய்விட்டது. அப்பொழுது அவர் அந்த அர்ச்சகரை பார்த்து, நீங்கள் இனி எந்தவித இடையூறும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ஆலயத்துக்கு செல்லுங்கள், உங்களோடு நாங்கள் விவாதத்துக்கு வந்ததை விட்டு மனம் வருந்துகின்றோம், தெய்வ பழியையும் பெற்றுக்கொண்டோம், நாங்கள் உங்களுடைய பொங்கல் அன்று அங்கே வருகின்றோம் என்று சொல்லி விடை கொடுத்து சென்றார்.
வழிபாடு செய்யலாம்.
அதே போல அந்த பங்குனி உத்தர பொங்கல் அன்று அவர்கள் வந்து இந்த ஓலைக்குடிசையாயிருந்த ஆலயத்தை மீள் நிர்மாணம் செய்து புதிய கட்டிடமாக கட்டுவதற்குரிய நிதியையும் கொடுத்து தாங்கள் கண்ட அந்த பாம்பினுடைய சாயத்தை வெள்ளியாலான படத்தையும் கொடுத்து, வெள்ளி என்றுகின்றார்கள், ஐம்பொன் என்று சொல்லுகின்றார்கள், அது தெரியா தெரியாது, அதை வச்சுத்தான் பூஜை செய்ய சொல்லி சொல்லியிருக்கின்றார் அந்த அந்த நேரம்.
ம், சரியான
அதன்படி இன்று வரை ஆலயத்திலே அருமையாக பூஜை நடைபெற்று வருகின்றது.
ம்
இப்பொழுது அந்த ஆலயத்தினுடைய பூசகர் புனேந்திரன் குஞ்சண்ண, அவருக்கு என்ன சக்தி எப்போ வந்ததோ ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ம் நிக்க நிக்க வேற மென் அந்த கோயிலுக்குள்ளேயே பிளங்க பிளங்க பிளங்க.
அப்போ அவர் சின்னன்ல எல்லாம் தகப்பன் தகப்பன் பூசாரியார்.
ம் ம்
அவர் வேட்டைக்கெல்லாம் போவார்.
ம் ம்
துவக்கெடுத்து வேட்டை சுட்டு மிருகங்களை கொண்டு அவர் மச்சஞ்சம் சாப்பிட்டவர்.
சாப்பிடுவாரா? ஆ
இப்போ அவர் ஆலயத்துக்கு பூஜை செய்ய துவங்கி இருக்கிறார். அவருடைய அண்ணனும் பூஜை செய்தவர், அவர் இறந்து விட்டார்.
ம்
இப்போ இவர் பூஜை செய்கிறார். இவருக்கு என்ன சக்தி ஆண்டவன் கொடுத்திருக்கிறானோ தெரியாது. பால் சிட்டியிலே பால் வைத்து பாலை கொண்டு அந்த அரச மரத்தை சுற்றி வருகின்ற போது அந்த பாலிலே நான் தான் சுத்துறேன் என்றால் என்னுடைய முகம் கண்ணாடியிலே பார்த்த மாதிரி தெரியுமா?
சுத்தி தெரியுமா
அப்போ அவர் கொண்டு வந்து அந்த பாலை கொண்டு வந்து பூசகர்கிட்ட கொடுக்க அவர் அந்த பாலை வச்சு கொண்டே பாலிலே பார்த்து சொல்லுகிறார், எங்களுக்குரிய குறைபாடுகள் நீங்கள் என்ன நிவர்த்தி செய்யணும், உங்களுக்கு
என்ன தோஷங்கள் இருக்கு,
முன் என்ன தோஷங்கள் இருந்தது, அதுகள் எல்லாவற்றையும் சொல்லி அதுக்குரிய பரிகாரங்களையும் சொல்லி கூடுதலான ஆட்கள் குழந்தை பாக்கியம் இல்லை என்றே வந்து அங்கு வேண்டுதல் செய்து பலர் குழந்தை பெற்றிருக்கிற காரியத்தை நான் நேர கண்ணால கண்டிருக்கிறேன், அறிந்திருக்கிறேன்.
எவ்வளவு அற்புதங்கள், அருமையான ஒரு நேர்காணல். நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு திருப்தியான ஆன்மீக ரீதியான நேர்காணலை செய்த திருப்தி எனக்கு இருக்குது. உங்களுடைய அருமையான கருத்துக்களுக்கு நன்றி ஐயா. நன்றி நன்றி நன்றி.
வணக்கம், நன்றி.